Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் ஆல்ரெடி கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றையான வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு அப்படின்னா, ஒரு ரிசர்ச்சில் அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பிராண்டில் ப்ராடக்ட்டும் கொண்டு வந்துட்டேன். ஸோ அதை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியுமா அப்படின்றது கூட எனக்கு தெரியல. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் வந்து வீக்லி வீக்லி வந்து நோட் எடுத்து வச்சுப்பேன். என்னென்னா இந்தந்த இன்க்ரீடியன்ட், ஏன்னா என்னோடய கார்டன் அப்புறம் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஈஸியாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் நேச்சுரலாக அந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பேன். அதை பற்றி ஒரு ஒன் மந்த் வந்து ரிசர்ச் பண்ணுவேன். அதோட பெனிஃபிட் என்ன, அந்த மாதிரி நிறைய வந்து ரிசர்ச் பண்ணி நோட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அப்படி லிஸ்ட் ஆஃப் இன்க்ரீடியனில் இருந்தது தான் டர்மரைண்ட், புளி. ஓகேங்களா? இந்த வீடியோ நான் ரிசர்ச் பண்ணும்போதாக இருக்கட்டும், இந்த வீடியோவுக்கு பேசு பேசும்போதாக இருக்கட்டும், அந்த ப்ராடக்டை ப்ரிப்பேர் பண்ணும்போதாக இருக்கட்டும், வாயில் நம்மளுக்கு உமிழ்நீர் ஊற ஊற நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன், ரிசர்ச் பண்ணேன், இப்போ பேசவும் போகிறேன். இந்த வீடியோ பார்க்கும் பார்க்குற உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் கண்டிப்பாக. அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த ப்ராடக்டை பற்றி ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அது என்னன்னு சொன்னேன்னா புளி, டேமரைண்ட். ஸோ அதோட பெனிஃபிட்னு பார்த்திங்க அப்படின்னா skin care, hair care, health care, இதில் நிறைய பெனிஃபிட் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் புளி அதிகமாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் பா பாடி வந்து ஓவர் ஹீட் ஆகும், அப்புறம் வந்து பித்தம் இருக்கும், ரத்தத்தை வந்து உறிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி. எஸ், அது வந்து உண்மை. ஆனால் ஒரு லிமிட்டாக தான் எடுத்துக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி ஒரு லிமிட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் லாட் ஆஃப் பெனிஃபிட் இருக்குது ஹெல்த் ரிலேட்டடாக. நம்ம பிளட்டை வந்து ப்யூரிஃபை பண்ணுது. அதாவது நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அது ப்யூரிஃபை பண்ணி நேச்சுரலாகவே பாடியை ஸ்லிம்மாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ஹேர் கேர் ஆயில்லையுமே இன்ஃப்யூஸ் பண்ணால் ஹேர் வந்து ரொம்ப தின்னாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுலேயுமே வந்து நம்மளுக்கு ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறது அண்ட் then வந்து ஹேர் திக்காக வளர்கிறதுக்கு க்ரோ ஆகுது. ஸோ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நான் இன்றைக்கி ஸ்கின் கேர் ரிலேட்டடாக தான் வந்து பேச போகிறேன். ஸோ அந்த வகையில் அந்த லிஸ்ட்டில் புளி, டேமரைன். ஸோ அதை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அதை பற்றி ப்ராடக்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்தா நான் நினச்சிக்கிட்டேன் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் கொண்டு வர போகிறோம், ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதிலலாம் யார் ப்ராடக்ட்டு கொண்டு வருவா அப்படின்னு பார்த்தா அவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது. Tamarind face cream, tamarind face gel, tamarind soap இருக்குது, டேமரைன் சீரம் இருக்குது, டேமரைன் ஹே இது ஃபேஸ் பேக் இருக்குது, இப்படி நிறைய ப்ராடக்ட் இருக்குது.
ஏ சரி ஓகே, நம்ம ரிசர்ச்சை கண்டினியூ பண்ணி நம்ம பிராண்ட்லேயும் நம்ம அதை நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணுறோமே, ஸோ ப்ராடக்டை கொண்டு வரலாம் அப்படின்ட்டு ரிசர்ச் பண்ணால் நம்ம விலை உயர்ந்த பொருட்கள் இருக்குது இல்லையா, அந்த சாஃப்ரான், ரெட் சாண்டில், மஞ்சிஸ்தா, அதை காட்டிலும் நூறு மடங்கு பெனிஃபிட் வந்து இந்த புளி டேமரைன். நம்ம வில்லேஜ் சைடுலலாம் ஒன்றுக்காகாத பொருள், சும்மா சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ அதில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா vitamin C and vitamin A, நம்ம அந்த புளிப்பு சுவை இருக்கக்கூடியது எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஸ்கின் ஒயிட்டனிங், அந்த தக்காளி பழம், லெமனு, இந்த புளி, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கின் கேர் ரிலேட்டடாக ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. அந்த வகையில் புளியும் ஒன்று. அந்த புளிப்பு சுவை உள்ளதில் வந்துட்டு சிட்ரிக் ஆசிட்மே இதில் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே, எல்லா ஸ்கின் கேரில் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்கின் இஷ்யூக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் பெஸ்ட் சொல்யூஷன் தரக்கூடியது தான் டர்மரைன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக்மெண்டேஷன், அதாவது இப்போ ஏஜ் ஆக ஆக ஃபேஸில் வந்து ரிங்கிள்ஸ் வர்றது, ஃபைன் லைன்ஸ் வர்றது, டார்க் ஸ்பாட் இன்க்ரீஸ் ஆகுறது, ஃபேஸ் பார்க்குறதுக்கு ஏஜ் ஆன மாதிரி இருக்கிறது, இந்த ப்ரீமெச்சூர் ஏஜிங் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து அந்த டர்மரைன் வந்து அந்த புளி அதோட எக்ஸ்ட்ராக்ட் அண்ட் அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது ரொம்ப நாள் வந்து பிக்மெண்ட் இருக்குது, அந்த மங்குன்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துலலாம் சில பேருக்கு இருக்கும், இங்கே இங்கெல்லாம் இருக்கும், சில பேருக்கு இப்படி வாக்கில் இருக்கும், இல்லை அங்கங்கே இருக்கும், நெத்தியில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் அப்படின்னுட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க ரிசர்ச்சில். அண்ட் அன்ஈவனாக இருக்கும்ல, இங்கே மட்டும் ஒரு கலர், அப்புறம் வந்து நெத்தி மட்டும் ஒரு கலரு, அப்படி அன்ஈவனாக இருக்கும், ஈவன் கலராக இல்லாமல் அன்ஈவன் அங்கங்கே ஒரு கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் நல்லா வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது. அண்ட் ஒயிட்டனிங், பிரைட்டனிங், க்ளோயிங் இது எல்லாமே இந்த டேமரைன் வந்து பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சாஃப்ரான் ஜெல் இருக்குதுன்னு வைங்களேன். ஸோ சாஃப்ரான் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ், ஓகேங்களா? ஸோ இது வந்து சீப்பாக கிடைக்கக்கூடியது. இதுலேயும் சேம் அதை காட்டிலும் நூறு மடங்கு பெனிஃபிட் இதுலேயும் இருக்குது. அண்ட் அதுதான் வந்து என்னென்னா, இன்னொன்று பிம்பிள் மார்க்கு, அப்புறம் பிம்பிள் ஆக்னி, இதில் இருந்துமே நல்லா ப்ரிவென்ட் பண்ணுது. முக்கியமாக வந்து நம்மளோட டோன்லேருந்து ஒரு ரெண்டு மூணு டோன் வந்து லைட்டன் பண்ணி கொடுக்குது, ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணி லைட்டன் பண்ணி கொடுக்குது. முக்கியமான ஒரு விஷயம், இப்போ வந்து நம்ம ஒரு டோனில் இருக்கோம்னா அப்படியே வந்து நம்ம த வெள்ளையாக அப்படியே தோல் மாறி வெள்ளையாக அப்படிலாம் ஆகவே முடியாது. எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏ நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோன்னா நம்மளோட கலர்லேருந்து ஒரு ரெண்டு மூணு ஷேட் வந்து லைட்டன் ஆகலாமே தவிர அப்படியே டோட்டலாக கலர் வந்து மாற முடியாது. அப்படி உங்ககிட்ட ப்ராடக்ட் யாராவது சேல் பண்ணாங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய கும்பிடா போட்டு வழி அனுப்பி வச்சுருங்க, அது ஃபேக். ஸோ நம்ம வந்து பெர்மனண்ட்டாக வந்து அந்த மாதிரி வெள்ளையாக ரொம்ப பியோர் வெள்ளையாக ஆவாங்களா, அந்த மாதிரிலாம் ஆக முடியாது. நம்ம கலர்லேருந்து லைட்டன் பண்ணலாம். இப்போ என்னோடய டோன்லாம் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டார்க் டோனாக இருக்கும். இப்போ ப்ராப்பராக skin care பண்ண பிறகு ஸ்கின்னை ஹெல்த்தியாக ஒரு டோன் லைட்டாக ஆகுற மாதிரி பார்க்குறதுக்கு கொஞ்சம் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் மாற்ற முடியுமே தவிர அப்படியே பியோர் ஒயிட்டாலாம் வந்து மாற்ற முடியாது. ஸோ அந்த வகையில் வந்து இந்த டேமரைன் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸை வந்து லைட்டன் பண்ணுறது, அதாவது நம்ம ஷேட்லேருந்து கொஞ்சம் பிரைட்டன் ஷேடுக்கு மாற்றி கொடுக்குறது, ஒயிட் ஆகுறது, அப்புறம் நல்லா க்ளோ கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து இந்த டேமரைன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கண்ணில் சிலவங்களுக்கு வந்து ரொம்ப பஃபியாக இருக்கும். காலையில் தூங்கி எழுந்தாங்க அப்படின்னாலோ இல்லை அவங்க ஃபேஸ் எப்போ பார்த்தாலுமே பார்க்குறது கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே நல்ல ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து இந்த டேமரைன் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நம்மளுக்கு. அண்ட் வந்து இந்த ஸ்கின் செல்ஸை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணி ஹெல்த்தியாக வச்சுக்கும், டெட் செல்ஸை நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். மைக்ரோ இந்த மாதிரி பூச்சி, இந்த மாதிரி டட்ஸு, அப்புறம் வந்து நம்ம இந்த இன்ஃபெக்ஷன் இதில் இருந்துலாமே நல்லா ப்ரிவென்ட் பண்ணும். நம்மளுக்கு மெயின் திங் வந்து ஸ்கின் ஹெல்த்தியாக இருந்தாலே நம்ம நம்மளோட ஃபேஸ் பார்க்குறதுக்கு ஒரு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதாவது நம்ம ஸ்கின்னு ஹெல்த்தியாக இருந்தால் ஃபேஸ் பார்க்க ஒரு ஓ ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அது மஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுவும் டேமரின் வந்து பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி நம்ம என்ன கலரில் இருந்தாலும் ஃபேஸ் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிரைட்டாக லுக்காக க்ளோயிங்காக இருந்தாலே அதுவே அக்செப்ட் பண்ணிக்கலாம். வெள்ளையாக தான் இருக்கணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. நம்ம என்ன டோனில் இருந்தாலும் ஃபேஸ் பார்க்குறதுக்கு க்ளோயிங்காக நல்ல ஒரு பிரைட்டனிங்காக அந்த மாதிரி. ஸோ அதுவும் டேமரைன் வந்து பண்ணி கொடுக்கும். அண்ட் then பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த ஃபுட்டு சாப்பிட்ற விதம் அது மாறி போச்சு. அப்புறம் பொல்யூஷன் இந்த இதுலலாம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து ஏஜ் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டேமரைன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து ஸ்கின் பெனிஃபிட் இதில் இருக்குது. ஸோ நம்ம பிராண்டில் இதை சர்ச் பண்ண பிறகு என்ன ப்ராடக்ட்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன்னா tamarind soap, pure tamarind soap and வந்து tamarind face gel. So soap வந்து அவுட்டர் லேயர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு கிளீன்சிங் ப்ராப்பர்ட்டி அண்ட் ஸ்கின்னை லைட்டன் ஒயிட்டன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் ஜெல், ஃபேஸ் ஜெல்லும் அப்படி தான் நம்மளுக்கு நைட்டு யூஸ் பண்ணுங்கள். ஃபேஸ் ஜெல்லை பொறுத்த வரைக்கும் நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இப்படி இதுதான். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் பேசும்போது கூட உங்களுக்கு அவ்வளோவா வந்து அந்த நான் சொன்னேன்ல எச்சில் ஊற ஊற உங்களுக்கு இருக்கும் அப்படின்ட்டு, அந்த ப்ராடக்டை நான் ரெடி பண்ணும்போது அதை கலெக்ட் பண்ணும்போது புளியை கலெக்ட் பண்ணும்போதெல்லாம் எவ்வளோ உமிழ்நீர் எனக்கு சுரந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியும். அந்த ப்ராடக்ட் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் நீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் ஆர் டேரெக்டாக என்னோடய யூடியூப் அபவுட்டில் நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்கின் கேரில் இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு, எனக்கு இந்த ப்ராடக்ட்டை பற்றின நாலேஜ்லாம் எதுவுமே தெரியாது, பட் என் ஸ்கின் கேர் ஸ்கின்ல இந்த இஷ்யூ இருக்குது, அதை ரெடியூஸ் பண்ணணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா என்னோடய அபவுட்டில் நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணிக்கலாம். உங்களோட ஏஜ் சொல்லிக்கோங்க, அப்புறம் உங்களோட ஸ்கின் டைப் சொல்லிக்கோங்க, அப்படி உங்களுக்கு ஸ்கின் டைப்லாம் ஐடென்டிஃபை பண்ண தெரியலன்னா உங்களோட photo if you don't mind so அனுப்பிட்டு அதுக்கப்புறம் என்னெல்லாம் உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணணும், இப்போ டார்க்காக இருக்கேன் இல்லை இது இந்த பர்பஸ்க்காண்டி எனக்கு ப்ராடக்ட் வேணும்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே நான் என் ப்ராடக்ட்டை செல் பண்ண விரும்ப மாட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு கன்சல்டன்டிங் நமக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அதுக்கப்புறம் தான் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணலான்றதை உங்ககிட்ட சொல்லுவேன். நீங்கள் வந்து பை பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன் மந்த் நீங்கள் ரெகுலராக நான் சொல்கிற மெத்தடில் ரெகுலராக யூஸ் பண்ணால் மட்டும் உங்களுக்கு பெட்டர் தென் ரிசல்ட் வரும். ஸோ எனிவே நம்மக்கிட்ட நிறைய நேச்சுரல் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் பியூர் நேச்சுரலாக ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு எங்களோட ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் என்னோடய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆல் தான் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இப்போ இதை பற்றின டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை இதை கண்டினியூவாக நீங்கள் பார்ப்பீங்க. எனிவே thank you.
இப்போ தான் ஆரம்பிக்க போது எல்லாருக்கும் எச்சி ஊற போதே, பார்க்கலாம். ஓகே, எனவே புளின்னு சொன்ன உடனே எல்லாருமே சமையல் அறையில் இருக்கிறது அந்த புளி இல்லை, சுகர் புளின்னு சொல்லுவாங்க, இனிப்பு புளின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம சமையலுக்கெலாம் பதப்படுத்தப்பட்ட புளி தான், சரிங்களா? ஸோ உப்பு போட்டு பதப்படுத்தி தான் தருவாங்க. அது இல்லை, நீங்கள் நான் சொல்கிறத வச்சு சரி நம்மளாம் ஏதாவது ரெமிடி ட்ரை பண்ணிவிட்டு ஏதாவது ஆச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. ஸோ இது வந்து இனிப்பு புளின்னு சொல்லுவாங்கள்ல அது. அப்புறம் நிறைய டைப் ஆஃப் புளி இருக்குது, அது பேர்லாம் எனக்கு தெரியலை. டேமரைன் வெரைட்டின்னு அடித்தாலே அவ்வளோ வெரைட்டி வருது. ஆனால் இது வந்து இனிப்பு புளின்னு சொல்லுவாங்க. ஸோ எனிவே நான் லக்கி, எங்கள் வீட்டில் இருக்க மரத்தில் இனிப்பு புளி தான். ஸோ இந்த புளி தான் வந்து நான் சொன்னது. அந்த கருப்பு புளின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இன்னொரு நாகர்கோவில் சைடில் ஒரு டைப் ஆஃப் புளி இருக்கும். அண்டு அதுக்கப்புறம் இந்த பதப்படுத்த புளின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் ரெமிடிஸாக அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு மூஞ்ச பொத்து வச்சுக்காதீங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணிடக்கூடாதுன்னு தான் நம்ம பிராண்டில் வந்து tamarind face gel, soap, serum எல்லாமே வந்து கொண்டு வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நான் இதை என்ன பண்ணுறேன்னா அதோட ஓடெல்லாம் உடச்சிட்டு அந்த பல்ப்பை மட்டும் எடுத்துக்கிறேன். அந்த விதையோடு தான் நான் பாயில் பண்ண போகிறேன். ஏன்னா விதையிலையுமே அவ்வளோ ஸ்கின் பெனிஃபிட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பியோர் வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒன் டே ஃபுல்லாக வந்து ஊற வச்சுக்க போகிறேன். ஸோ ஊற வச்சுட்டோன்னா அந்த பல்ப் எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஸோ சாஃப்ட் ஆன பிறகு நான் அதை வந்து பாயில் பண்ணி அது திக்காயிரும். நல்லா மசிச்சு விட்டு பாயில் பண்ணி டபுள் ஃபில்டர் பண்ணி எடுத்து அதுலேருந்து தான் நம்மளோட ப்ராடக்ட் ஃபேஸ் ஜெல் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும் டேமரைனில் எவ்வளோ ஸ்கின் பெனிஃபிட் இருக்குன்ட்டு. ஸோ எனிவே உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வேணும்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஆர் வந்து யூடியூப் அபவுட்டில் வந்து என்னோடய ப்ரா வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, நிறைய ஹேண்ட்மேட் நேச்சுரல் ப்ராடக்ட் அண்ட் வந்து twenty type of handmade soaps, hair oil, shampoo, face gel, face cream, sunscreen, இந்த மாதிரி நிறைய நிறைய ப்ராடக்ட் வந்து ரொம்ப நேச்சுரலாக ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இல்லாமல் நேச்சுரலாக ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஹோல்சேலுக்கு நீட் இருந்தாலும் இல்லை பர்சனல் யூஸ்க்கு வேணும்னாலும் ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நீட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இல்லைன்னா நம்பர் எடுத்து கூட நீங்கள் பேசிக்கலாம். ஸோ முன்னாடியே நான் நிறைய வீடியோஸில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு உங்களோட டீட்டெயில் வந்து எனக்கு சொல்லிக்கோங்க. ஐ மீன் வந்து உங்களோட ஸ்கின் டைப்பு, ஏஜ், என்னென்ன issue, if you don't mind நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ கூட, ஏன்னா ஃபோட்டோ அனுப்பிட்டீங்க அப்படின்னா சில பேருக்கு ஸ்கின் டைப் ஐடென்டிஃபை பண்ண தெரியாது, குத்து மதிப்பாக ஏதாவது ஒன்று அடித்து விடுவாங்க. ஸோ அதனால தான் பெரிய ப்ராடக்ட்டை மாற்றி கொடுத்து அவங்களுக்கு செட் ஆகலைன்னு என் ப்ராடக்ட்டை நீங்கள் குறை சொல்லிடக்கூடாது இல்லையா? அதனால் உங்களோட ஃபோட்டோ அனுப்பிட்டாலே நான் ஐடென்டிஃபை பண்ணிடுவேன் உங்களோட ஸ்கின் வந்து என்ன ஸ்கின் டைப்புன்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ப்ராடக்ட் வந்து சஜஸ்ட் பண்ணிடுவேன். இந்த Tamarind face gel வந்து நம்மளுக்கு வந்து டார்க் ஸ்பாட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கெலாம் கிளியர் ஸ்கின் ஃபேஸ் ஜெல் இருக்குது. அப்புறம் க்ளோயிங்காக வந்து க்ளோ ஸ்கின் க்ளோ ஃபேஸ் ஜெல்லுமே இருக்குது. இது வந்து extreme pigmentation, extreme dark spot, extreme premature ageing, அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு முத்தி இருக்கும்ல, அதை சரியே பண்ண முடியாதா ஐயோ அப்படி ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக இந்த Tamarind face ஜெல்லுக்கு வந்து மாறலாம். Tamarind சோப்புமே அவைலபிளாக இருக்குது. அது வந்து ஆனால் இப்போ நீங்கள் பை பண்ணி உடனே யூஸ் பண்ணிட முடியாது, க்யூரிங் டைமில் இருக்குது. நாற்பது நாளைக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ வந்து இந்த Tamarind ஜெல்லில் வந்து வாசனை எப்படி இருந்தது அப்படின்னா, நம்ம அந்த புளிச்ச தண்ணி இருக்குது இல்லையா, அந்த ஸ்மெல்லு வந்து அந்த வாசனை தான் வந்தது. நம்ம வந்து ரெடி பண்ணுறப்ப அந்த புளி ரா புளி வாசனையும் இது அப்படியே ஜெல்லாக கன்வெர்ட் ஆகும்போது அந்த புளிப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க. நில் நிறைய பேர் அந்த கஞ்சி வடித்த தண்ணியோட அந்த புளிப்பு கஞ்சி தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அதோட ஸ்மெல், அதோட வாசனை. ஸோ அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கன்றதுனால இதில் வந்து ஜாஸ்மின் ஸ்மெல் அந்த ஃப்ராக்ரன்ட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். Just minimum amount of fragrance மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது ஓகேவாக இருக்குது. ஸோ வந்து இந்த ஜெல் வந்து மைல்டான ஒரு ப்ரௌன் கலர், ரொம்ப மைல்டு கலரில் இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அதே மாதிரி குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டாலே போதும். என்னோடய ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா எஃபெக்டிவான ப்ராடக்ட்டு தான். நீங்கள் கம்மியாக எடுத்து உங்களோட ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டாலே போதும். எனக்கு டக்குன்னு ரிசல்ட் வரணும்னு ஆர்வ கோளாறுல நீங்கள் எடுத்து அப்படியே மொத்தமாக அப்ளை பண்ணிங்க அப்படின்னா அப்சர்ப் ஆகாது. அப் அப்சர்ப் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அப்புறம் வந்து ஃபேஸில் அப்சர்ப் ஆக மாட்டேக்கு, ஆயிலியாக இருக்குது அந்த மாதிரி சொல்லாதீங்க. கரெக்டாக எடுத்து நான் எந்த மெத்தடில் உங்களுக்கு சொல்லியிருக்கனோ அந்த மெத்தடில் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். எனிவே ப்ராடக்ட்லாம் ரிப் ரெடி பண்ண பிறகு நான் வந்து ஹண்ட்ரட் கிராம் கண்டெய்னரில் வந்து போர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இது வந்து ஃபிஃப்டி கிராம் கண்டெய்னர்லாம் நம்ம வச்சோன்னா நம்ம ரெகுலர் யூஸ்க்கு இது பத்தாது. ஏன்னா எக்ஸ்ட்ரீம் ஸ்கின் இஷ்யூக்காக பை பண்ணிகிட்ருக்குறோம். ஃப ஃபிஃப்டி கிராமில் ரொம்ப கம்மியான குவான்டிட்டி இருக்கும். அதனால் ஹண்ட்ரட் கிராம் கண்டெய்னருக்கு வந்துட்டு நான் மாற்றிருக்கிறேன். இது போத் மென் அண்ட் விமன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன அப்ளை பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா tamarind face gel. So prepare பண்ணி முடிச்சிட்டேன். அதில் நான் எப்பயுமே இதை நான் எல்லா ப்ராடக்ட்டுமே ப்ரிப்பேர் பண்ணி முடித்த பிறகு மீதியை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எனக்கும் எல்லா ப்ராடக்ட்டுமே எனக்கு ஒரு செட்டு வந்து நான் எடுத்து வச்சுப்பேன். ஸோ அந்த வகையில் நான் இன்றைக்கி வந்து இந்த டர்மரைன் ஃபேஸ் ஜெல்லை ஒரு ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு ஜெல் இருக்கக்கூடிய இந்த கண்டெய்னரை நல்லா எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இவ் இவ்வளோ அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நான் ஈவினிங்காக எப்படி இருக்குது அப்படின்றத வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு டுவெல் தேர்ட்டிக்கிட்ட ஆகுது. ஈவினிங் ஒரு கொஞ்சம் நேரம் நல்லா அப்சர்வ் பண்ணட்டும். நான் இப்போ பேக் மாதிரி ஏன் அப்ளை பண்ணுறேன்னா நல்லா அப்போ தான் இன்ஸ்டண்ட்டாக நல்லா தெரியும். நம்ம ஜெல்லுன்றது மினிமைஸாக யூஸ் பண்ணுவோம். இது நல்ல ஒரு திக் லேயராக அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரீயாக விட்டுறணும். அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுக்கிட்டோம்னா இது டார்க் சர்க்கிளுக்குமே ஒர்க் ஆகும்னு இது பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து நம்ம கண்ணை சுற்றியுமே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் எல்லா ப்ராடக்ட்டையும் எடுத்து போட்ட பிறகு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எப்படி மசாஜ் பண்ணணும் அப்படின்றது வந்து நான் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் இந்த மா நீங்கள் ஆலோவேரா ஜெல்லாக இருக்கட்டும், இல்லை வந்து என் ஃபேஸ் க்ரீமாக இருக்கட்டும், என்னோடய ப்ராடக்ட் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரீமாக எடுத்திருக்கேன், இந்த மாதிரி எடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. ஏன்னா ப்ராடக்ட் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இப்படி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து நல்லா திக் திக் லேயராக அப்ளை பண்ணியிருக்கேன்.
சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. Because இதில் வந்து டேமரைன் அதில் வந்து கொஞ்சம் புளிப்பு இருக்கும். ஸோ புளிப்பு சுவை இருக்கிறதுனால லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும் ஸ்கின்னில். ஸோ அதனால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு திக் லேயராக அப்ளை பண்ணிவிட்டு எப்படி மசாஜ் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஸோ எப்படின்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் க்ரீமோ இல்லை ஃபேஸ் ஜெல்லோ போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போடணும். ஸோ இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஸ்கின்னுக்குள்ளே அப்சர்வ் ஆகும். இங்கேருந்து இங்கே இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடை இதே மெத்தடு தான் உங்களுக்கு ப்ரொஃபஷ்னலாக பார்லர்லேயும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க.
எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விடுறதை விட அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா அதோட எக்ஸ்ட்ராக்ட், அதோட பெனிஃபிட்லாம் நல்லா ஸ்கின் வந்து அப்சர்வ் பண்ணி நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமாக face gel, serum, face cream போடுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் பெனிஃபிட்டே இருக்காது.
கழுத்தை இந்த மாதிரி மேலே நீங்கள் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் உங்கள் கழுத்துலேயும் சேர்த்தே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. நான் இப்போ ரீசன்ட் டேஸாக வந்து ஃபேஸ் க்ளோ ஜெல் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே வந்து ஃபேஸில் நல்லா க்ளோ ஒயிட்டனிங்கும் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ அதனால் எனக்கு வந்து நான் வந்து அந்த இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இன்றைக்கி நான் இதை ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபேஸ் பேக்காக நம்ம போட்டோன்னா இன்ஸ்டண்ட்டாகவே அதோடய ரிசல்ட் வந்து தெரியும். ஸோ இதை வந்து இப்போ டுவெல் தேர்ட்டினா நான் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் தான் இதை வந்து வாஷே பண்ண போகிறேன். ஸோ அது வரைக்கும் ஃபேஸில் அப்படியே விட்டுக்கிறேன். பேக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே விட்டுக்கோங்க. ஸோ வந்து நான் அதை எல்லாமே வாஷ் பண்ண பிறகு உங்களுக்கு ஆஃப்டர் பிஃபோர் பிக்சரும் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி மசாஜ் பண்ணி ஆலோவேரா ஜெல்லாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபேஸ் க்ளோ ஜெல்லாக இருக்கட்டும், சாஃப்ரான் ஜெல்லாக இருக்கட்டும், இல்லை கிளியர் ஸ்கின் ஜெல்லாக இருக்கட்டும், பிம்பிள் ஆக்னிக்கு பை பண்ணியிருப்பீங்களா அந்த ஜெல்லாக இருக்கட்டும், எந்த ஜெல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. நலங்கு மாவும் சேர்த்து பை பண்ணியிருக்கீங்கன்னா ஆலோவேரா ஜெல்லோ இல்லை ஸ்கின் க்ளோ ஜெல்லோ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட நலங்கு மாவும் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு. டூ இன் ஒன்னாக நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ எதுக்கு வந்து பேக்காக இந்த மாதிரி கொஞ்சம் திக் லேயராக யூஸ் பண்ண சொல்கிறேன்னா, மேலே வந்து அந்த ஈரப்பதம் இருக்க இருக்க நம்மளோட அந்த Tamarind எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோமோ அதோட எக்ஸ்ட்ராக்ட் அண்ட் அதோட பெனிஃபிட்லாம் ஸ்கின்னு நல்லா வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ அப்படி அப்சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு பெனிஃபிட் வந்து நல்லா குயிக்காக கிடைக்கும். பட் நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா வந்து மினிமைஸாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நைட் டைம் you மேக்ஸிமம் ஏன் யூஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் திக்காக அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். அந்த ஒரு மெயின் ரீசன் தான். ஸோ இப்படி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.